வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கட்டப்பட்ட பாலங்கள், சாலைகள் ஆகியவற்றின் தரம் குறித்து தொடர்ந்து புகார்கள். திறந்த நாளிலேயே பாலத்தில் விரிசல், ரூபாய் முன்னூற்றி இருபது கோடி திட்டத்தில் ஊழல். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகரில் நெரிசலை குறைத்திடும் வகையில் மூன்று புள்ளி நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு கட்டப்பட்டுள்ள பாலத்தில் பல இடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதும் சுற்றுச்சுவரின் கற்கள் பெயர்ந்து விழுவதும் அங்குள்ள மக்களிடம் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. ரூபாய் முன்னூற்றி இருபது கோடியில் கட்டப்பட்டுள்ள அந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலைதான் திறந்து வைத்த நிலையில் அதற்கு முன்பாகவே பாலம் சேதமடைந்திருப்பது கட்டுமான பணிகளின் தரமற்ற தன்மையை தான் காட்டுகின்றன. பள்ளிப்பாளையம் பாலம் சென்னை கன்னியாகுமரி தொழில் தட திட்டத்தின் கீழ் ஆசிய வளர்ச்சி வங்கியின் நிதி உதவியுடன் கட்டப்பட்டுள்ளது. பன்னாட்டு வங்கிகளின் நிதி உதவியுடன் பாலம் கட்டப்படும் போது கட்டுமான பணிகளை ஆய்வு செய்து தரத்தை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமையாகும். அவ்வாறு ஆய்வுகள் செய்யப்பட்டிருந்தால் பாலம் சேதமடைந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த கோணத்தில் பார்க்கும்போது பாலத்துக்கான கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டது முதலே அதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்க கூடும் என்று பள்ளிப்பாளையம் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கு முன்னாள் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அருகே தென்பொன்னையாற்றின் குறுக்கே ரூபாய் பதினைந்து புள்ளி தொண்ணூறு கோடியில் கட்டப்பட்ட பாலம் அடுத்த மூன்று மாதங்களில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அணையிலிருந்து ஒரே நேரத்தில் தண்ணீர் திறந்து விடப்பட்டதுதான் இதற்கு காரணம் என்று கூறப்பட்டது. பாலத்தை கட்டுவதில் நடந்த ஊழல், அதன் காரணமாக நடந்த தரமற்ற கட்டுமான பணிகளும் தானே இது போன்ற நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்க முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. எனவே பள்ளிப்பாளையம் பாலத்தை கட்டுவதில் நடந்த ஊழல் குறித்து பாமக செயல் தலைவர் டாக்டர் அன்புமணி தன் அறிக்கையில் கூறியுள்ளார். சேலம் மாநகராட்சியின் மாமன்ற இயல்பு மற்றும் அவசர கூட்டம் இன்று மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள குறைகளை குறித்து எடுத்துரைத்தனர். அப்போது மாமன்ற எதிர்க்கட்சி தலைவர் யாதவமூர்த்தி எழுந்து கட்டிட அனுமதி முறையற்ற வகையில் வழங்கப்பட்டுள்ளது, அமைச்சருக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே டெண்டர்கள் வழங்கப்படுகின்றது என குற்றம் சாட்டி பேசினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக உறுப்பினர்கள் அவர் மீது பேப்பர் ஒன்றை தூக்கி எறிந்தனர். மேலும் திமுக கவுன்சிலர் சுகாசினி எழுந்து அவர் அருகில் சென்று பேசியுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த திமுக கவுன்சிலர் சுகாசினி எதிர்க்கட்சி தலைவர் யாதவமூர்த்தியின் கன்னத்தில் மாறி மாறி அறைந்தார். இதனால் கூட்டத்தில் சலசலப்பும் கைகலப்பும் ஏற்பட்டது. மாநகராட்சி டெண்டர்களை அமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் மட்டுமே எடுப்பதாக கவுன்சிலர் யாதவமூர்த்தி குற்றம் சாட்டிய நிலையில் திமுக கவுன்சிலர்கள் அவரை சுற்றி வளைத்து கேள்வி எழுப்பிய போது இந்த மோதல் ஏற்பட்டது. திமுக அதிமுக கவுன்சிலர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக கூட்டத்தை பாதியிலேயே முடித்துவிட்டு மேயர் ராமச்சந்திரன், ஆணையாளர் இளங்கோவன் கூட்ட அரங்கை விட்டு வெளியேறினர். மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் யாதவமூர்த்தியை திமுக பெண் கவுன்சிலர் சுகாசினி தாக்கிய தகவல் அறிந்து அதிமுகவினர் மாநகராட்சி கட்டிடத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அரசியலில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினால்தான் மக்கள் நம்புவார்கள் என பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தேமுதிகவுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்க வேண்டும், இல்லையேல் அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறினார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் அவர் நேற்று கூறியதாவது: கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவுக்கு ஐந்து எம்பி சீட்டுகளும் ஒரு மாநிலங்களவை சீட்டும் கொடுப்பது என முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் கொடுக்க வேண்டியது அதிமுகவின் கடமை. அவ்வாறு கொடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும். தேமுதிகவுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு ஒரு முறை அன்புமணிக்கும் மற்றொரு முறை ஜி கே வாசனுக்கும் தரப்பட்டது. அதை தேமுதிக மனதார ஏற்றுக்கொண்டது. தற்போது கமலஹாசனுக்கு திமுக தரப்பில் மாநிலங்களவை சீட் வழங்கியது வரவேற்கத்தக்கது. அரசியலில் நம்பிக்கைதான் முக்கியம். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினால்தான் பொதுமக்கள் நம்புவார்கள். இனிவரும் காலங்களில் கூட்டணி ஆட்சிதான் இருக்கும். ஆளும் கட்சி மீதும் ஏற்கனவே ஆண்ட கட்சி மீதும் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார். குவாரிக்குள் கல்லாக புதைந்த விசாரணை ஆய்வு நடப்பதாக விளக்கம். சிங்கம்புணரி அருகே மல்லாக்கோட்டை மேகா ப்ளூ மெட்டல் குவாரியில் பாறை சரிந்து ஆறு பேர் பலியானது குறித்த விசாரணை முடிவை மாவட்ட நிர்வாகம் வெளியிடாமல் குவாரிக்குள் போட்ட கல்லாக கிடப்பதாக புகார் எழுந்துள்ளது. சிங்கம்புணரி அருகே மல்லாக்கோட்டை மேகா ப்ளூ மெட்டல் குவாரிக்குள் மே இருபதாம் தேதி வெடிவைக்க குழி தோண்டிய போது பாறை சரிந்தது. அதில் சிக்கி பொக்லைன் டிரைவர் ஒடிசா மாநிலம் ஹர்ஜித், ஓடைப்பட்டி முருகானந்தம், இ மலம்பட்டி ஆறுமுகம், ஆண்டிச்சாமி, குளிச்சிவல்பட்டி கணேசன், தூத்துக்குடி எட்டயாபுரம் மைக்கேல் ராஜ் ஆகிய ஆறு பேர் பலியாகினர். கனிம வளத்துறையினர் ட்ரோன் மூலம் விபத்து நடந்த குவாரிகள் உட்பட அப்பகுதியில் செயல்படும் நாலு குவாரிகளிலும் ஆய்வு செய்தனர். விபத்து நடந்து பத்து நாட்களான நிலையில் குவாரியில் விதிப்படி எவ்வளவு ஆழத்திற்கு கற்கள் எடுக்க வேண்டும், கூடுதலாக எத்தனை அடி ஆழத்திற்கு கற்களை தோண்டி எடுத்துள்ளனர், இது போன்ற விதிமீறலுக்கு அந்த குவாரி உரிமையாளர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்பது குறித்த எந்த அறிவிப்பையும் மாவட்ட நிர்வாகம் வெளியிடாமல் குவாரிக்குள் போட்ட கல்லாக விசாரணையை கிடப்பில் போட்டுள்ளனர் என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு கனிம வளத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: ட்ரோன் மூலம் கணக்கெடுத்து விசாரணை நடத்தி வருகிறோம். இது குறித்த அறிக்கையை தேவக்கோட்டை சப் கலெக்டருக்கு வழங்கி விடுவோம். அவர்தான் அதற்குரிய அபராத தொகையை விதித்து அரசுக்கு செலுத்த வைக்க வேண்டும். மேலும் இரு குவாரி லைசன்ஸ்களும் தற்காலிகமாக ரத்து செய்துள்ளோம் என்றனர். பாமக எதிர்காலம் என்ன? செல்வாக்கு சிதைந்து விடுமா? பாமக தலைவர் அன்புமணி குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் கட்சியினரிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாமக இளைஞரணி தலைவராக இருந்த அன்புமணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த பொதுக்குழுவில் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனாலும் கட்சியின் அனைத்து முடிவுகளையும் ராமதாஸ் எடுப்பதால் அன்புமணி அதிருப்தியில் இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி எட்டில் புதுச்சேரியில் நடந்த பொதுக்குழுவில் இளைஞரணி தலைவராக மகள் வழி பேரன் முகுந்தனை நியமித்தார் ராமதாஸ். அதற்கு மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவிக்க அப்பா மகன் மோதல் முற்றியது. அதன் விளைவாக கடந்த ஏப்ரல் பத்தில் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி நானே தலைவர் என ராமதாஸ் அறிவித்தார்.
கட்சியில் தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் அன்புமணி பக்கம் இருப்பதை அறிந்த ராமதாஸ் நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் பேட்டியளித்தார். அப்போது அன்புமணி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை தெரிவித்தார். புதுச்சேரி பொதுக்குழுவுக்கு பின் ராமதாஸ் செயல்பாடுகளும் பொதுவெளியில் அவரது பேச்சும் பாமகவின் செல்வாக்கை சிதைப்பதாகவே உள்ளன. பாமகவில் பிளவு ஏற்பட்டுள்ளதாக பலரும் நினைக்கின்றனர். இப்படியே போனால் வன்னியர் சமுதாயத்தின் ஆதரவை இழந்து பெரும் பின்னடைவை சந்திக்கும் நிலை வரும் என்கின்றனர். இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் எழுப்பிய பகீர் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக கட்சி நிர்வாகிகளை சந்தித்து அன்புமணி ஆலோசனை நடத்துகிறார். மூன்று நாட்கள் தீவிர ஆலோசனைக்கு பின்னர் தமது இறுதியான நிலைப்பாட்டை அன்புமணி அறிவிப்பார் என்று அந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தீர்வு கிட்டுமா? கட்சியினர் அனைவரும் காத்திருக்கின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.